ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மூணு விஷயம் தெரிஞ்சால் தைக்காமல் சோம்பேறித்தனமாக சும்மா உட்காந்துருக்க மனசு வராது. இந்த மூணு விஷயம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே லைக் பண்ணிவிட்டு கூடவே ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, இன்றைக்கி அதிகபட்ச பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோம்பேறித்தனத்தாலும் உடல் சோர்வாலையும் தைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம், உடல் சோர்வு, டயர்டு அப்படிலாம் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு என் மனசில் என்ன எண்ணம் தோணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிஷினில் உட்காந்து தைக்கலாம்னு நான் நினச்சாலும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்து தைச்சிக்கலாம், அல்லது இன்னும் ஒன் ஹவர் கழித்து தைச்சிக்கலாம், நாளைக்கு தைச்சிக்கலாம், அதுக்கு அடுத்த நாள் தைச்சிக்கலாம், இப்படியே நாளை நான் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ என் மனசில் என்ன எண்ணம் தோணும் அப்படின்னு வச்சுக்கிங்களேன், இப்படி நம்ம ஒவ்வொரு நாளையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோமே, இந்த சோம்பேறித்தனத்தாலும் உடல் சோர்வாலையும் இப்படி வேஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்படி தான் இந்த தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆகிறது அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும். அப்போ இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு தினம் தினம் நம்ம யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். யாருமே யோசிக்காமல் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அனைவருக்குமே இருக்கும். அப்போ நமக்கு சோம்பேறித்தனம் மட்டும்தான் நம்ம தைக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இல்லை. நம்ம மனதளவில் சோர்வாக இருந்தாலும் நம்மளால் மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது. இப்போ ஒரு சில பெண்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நான் திருமணம் ஆகாததுக்கு முன்னாடி நல்லா அதிக துணிகள் தைச்சேன். ஆனால் திருமணமாகி சில வருடங்கள் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா என்னால் முதல் மாதிரி என்னால் ஸ்டிச் பண்ண முடியல, தையல் தொழிலில் என்னால் ஆர்வமாக செயல்பட முடியல, எனக்குள்ள ஒரு மனதளவில் ஒரு சோர்வும் டயர்டும் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ எனக்குள்ள ஒரு மனக்குழப்பம், கன்ஃபியூஷன் இதே போல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்னால் மிஷினில் தைக்க முடியாது. இப்போ நம்ம மனசு பொறுத்த வரைக்கும் நம்ம மனசு வந்து பாரம் இல்லாமல் லேசாக இருக்கணும். இப்போ நம்ம மனசளவில் பார்த்தீங்க, மனதளவில் பாரமாக இருந்தோம் அப்படின்னாலும் நிறைய வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக சுமையாக நம்ம மனசில் சுமந்துக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன தோணும் அப்படின்னா, நம்ம மனதளவில் சோர்வாக இருக்கும் பொழுது மிஷினில் தைக்கணும், ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தோணாது, வீட்டு வேலை செய்ய தோணாது, ஏதாவது ஒரு பழைய நினைவுகள், ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன், எப்படி தான் நம்ம ஜெயிக்க போகிறோம், ஏதாவது ஒரு குழப்பத்திலே நம்ம இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், உங்களால் கன்ஃபார்ம் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆனால் கஸ்டமர்கிட்ட நம்ம வேலை வாங்கி வச்சுருப்போம். அவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்க வரும் பொழுது அவங்களுக்கு நம்ம அவங்க கேட்கக்கூடிய டைம்லேயும் நம்மளால் ஸ்டிச் பண்ணி தர முடியாது. அவங்கக்கிட்ட வந்து நம்ம நம்ம மனசில் உள்ளதையும் அவங்கக்கிட்ட மற்றவங்கக்கிட்ட நம்மளால் சொல்லவும் முடியாது. ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியாது. அப்போ நமக்குள்ள மன அழுத்தம் அப்படிங்கிறது இருந்தாலும் நம்மளால் தைக்க முடியாது. ஆனால் வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம மனசில் எவ்வளோ காயங்கள் வலிகள் இருக்குன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி உங்களுக்கு சூழ்நிலை இருந்து அந்த மனதளவில் உங்களுக்கு அழுத்தம் இருந்து தைக்க முடியல அப்படின்னா நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலையே ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதாவது ஒரு ரூமில் உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்ட உங்கள் மனசில் என்னென்ன கவலைகள் இருக்கோ அனைத்தையுமே வந்து நீங்கள் சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் மனசில் உள்ளது அனைத்தையும் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லி பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்க மனபாரம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம எப்படி ஒரு தலையில் குடத்தை வெயிட்டை தூக்கிட்டு வந்து கீழே இறக்கி வச்சாதான் நமக்கு நல்லாயிருக்கும். அதே போல் தான் நம்ம மனசில் வந்து எந்த ஒரு பாரமும் இல்லாமல் லேசாக இருக்கும் பொழுது தான் நம்ம உடல் அப்படிங்கிறது எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம மனசு ஃபுல்லும் அழுத்தம் வச்சுக்கிட்டு நம்ம உடல் மட்டும் வேலை செய்யணும், நம்ம ஒர்க் அதிகமாக பண்ணணும் அப்படின்னா யாரால் பண்ண முடியும்? கண்டிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தங்கிறது இன்றைக்கி நிறைய பேத்துக்கு இருக்குது. அதிலிருந்து மீண்டு வாங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், எதாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட உங்கள் மன அழுத்தத்தை கொடுத்துட்டு வேண்டி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணனா மட்டும்தான் நம்மளால் தையல் தொழிலில் ஆர்வமாக நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். வீட்டு வேலையும் ஈஸியாக செய்ய முடியும், மிஷின்லேயும் மிஷின்லேயும் உட்காந்து ஆர்வமாக செய்ய முடியும். நானாக ஏதாவது எனக்குள்ளே ஒரு மன அழுத்தம் கவலைகள் வந்துச்சு அப்படின்னா பிறர்கிட்ட நம்ம சொல்லும் பொழுது அதிக பிரச்சனை தான் வரும். அதனால் உங்களுக்குள்ள மன அழுத்தம் எனக்கெல்லாம் இருக்கும் பொழுது நான் கடவுள்கிட்ட எனக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தைக்க தொடங்குவேன். அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். நல்லா வந்து மிஷினில் ஸ்பீடாக தைக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ சொல்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மிஷினில் அதிக நேரம் தைச்சா பேக் பெயின் வருது, ஏதாவது கை கால் வலி வருது, கை கால் வீக்கம் வருது, இதிலிருந்து நான் என்ன பண்ணுறது, என்னால் மிஷினில் தைக்க போனாவே எனக்கு உடல் பெயினால் என்னால் தைக்க முடியல சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. மெயினாக டைலரிங் ஒர்க் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது ஒரே இடத்துல நம்ம ஒர்க் பண்ணுறதுனால கண்டிப்பாக அனைத்து பெண்களுக்குமே பேக் பெயின்ங்கிறது கண்டிப்பாக வருங்க. பேக் பெயின் இல்லாமல் கை கால் வலி இல்லாமலாம் மிஷினில் உட்காந்து யாராலையுமே ஸ்டிச் பண்ண முடியாது. எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பேக் பெயின் அவ்வளோ ஒரு பேக் பெயின் இருந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நானும் வந்து பார்த்தீங்கன்னா தையல் தொழிலை எப்படியும் நம்ம சக்ஸஸ் ஆகணும், சாதிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு ஏழு ப்ளவுஸு, எட்டு ப்ளவுஸு, பத்து ப்ளவுஸு இப்படின்னு அதிகமாக நான் தச்சுக்கிட்டே இருந்ததுனால மிஷினை விட்டு எழுந்திரிக்காமல் தச்சுக்கிட்டே இருந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் வந்து பேக் பெயின் அதிகமாயிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம உடல்லையும் வந்து நமக்கு தேவையான பிளட்டு வந்து எனக்கு செவன் பாயிண்ட் தான் இருந்துச்சு. அதனால் என்னால் மறுபடியும் மிஷினில் உட்காந்து என்னால் ஸ்டிச் பண்ணவே முடியல. ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒரு மூணு மாதம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் மூணு மாதம் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கும் பொழுது எவ்வளோ ஒரு மன அழுத்தம் இருந்தது அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க சும்மா உட்காந்துருக்கிறது ஈஸின்னு சொல்லி.
கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு எந்த வேலையுமே வந்து செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கும் பொழுது தான் பல நினைவுகள் அப்படிங்கிறது வரும். பல நம்ம மனசில் ஒன்று ஒன்றா நினைக்கும் பொழுது மன அழுத்தம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே கண்டிப்பாக வந்துடும். இதே நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நமக்கு உடம்பே சரியில்லை, உங்களுக்கு பேக் பெயின் இருக்குது, கை கால் வலி இருக்குது, நீ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு எந்த வேலையுமே செய்யாமல் வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டில் உள்ளவங்க ஒரு வாரம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நமக்கு ஒரு உடம்பே சரியில்லைனா கூட சரி இப்போ உடம்பு சரியில்லையே ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதே ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் அப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னா, என்ன இப்படியே சும்மா உட்காந்துருக்கே, ஏதாவது முடிஞ்ச அளவு வேலை செய்ய வேண்டியதானே, இப்படியே எத்தனை நாளைக்கு தான் சும்மா உட்காந்துருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு பெயின் இருக்குது அப்படின்லாம் யாருமே நினைக்கவே மாட்டாங்க. அதே நமக்கு எந்த வருமானமும் இல்லாமல் நம்ம சும்மா உட்காந்துருக்கும் பொழுது நமக்குள்ளேயே கேள்வி கேட்போம், அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு இப்படியே இருக்கமே அப்படின்னு கே கேள்விங்கிறது கேட்க தோணும். ஆனால் அடுத்தவங்க நமக்கு பெயின் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. மற்றவர்கள் பார்வைக்கு இவங்க ஒரு சோம்பேறின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற வலிகள் நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மற்றவர்கள் பார்வைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்க ஒரு சோம்பேறிப்பா, இது சும்மாவே எப்பயும் உட்காந்துருக்கும், எந்த வேலையுமே செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லும் பொழுது அப்போ நமக்குள்ளே என்ன எண்ணம் தோணும் பாருங்க. அப்போ எனக்குள்ளே அப்படி தான் எண்ணம் அப்படிங்கிறது வந்தது. இந்த வலியோட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின் வலியோட நம்ம எல்லாரும் வந்து நம்மளை இது எவ்வளோ சோம்பேறி, எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் நம்ம நினச்சி பாருங்க. அப்போ இந்த சோம்பேறிங்கிற பேர் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை விட ஒரு இது எதுவும் சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு மன கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த கஷ்டத்தை விட இந்த சோம்பேறிங்கிற பேர்லேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம உழைக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம முயற்சி செய்யணும். அப்படி தான் நானும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முயற்சி செஞ்சேன். அப்படியே வந்து பேக் பெயின் இருந்தாலும் சரி, நம்ம அதிக துணிகள் தைச்சா தானே பேக் பெயின் வருது அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு ஒன்று தப்போம். ஏன்னா மறுபடி வந்து நான் ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்தேன். என் மிஷின்லேயே உட்காரவே இல்லை. அந்த மிஷினில் உட்காராத இருக்கிறப்ப தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ப்ளவுஸ் தைச்சா மிஷினை விட்டு எழுந்திரிச்சிருவேன். அப்புறமேலுக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடி ஒன்று. இப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு உடல் பெயின்கிறது எந்த ஒரு பெயினாக இருந்தாலும் வந்து அதிகமாக பாதிக்காது நம்மளை. அதனால் எப்பவும் உங்களுக்கு இந்த பேக் பெயின் வருது அப்படின்னா மிஷின்லேயே அதிக நேரம் உட்காராமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு பேக் பெயினாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து சரி பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நமது தினசரி பழக்கம். இப்போ தினசரி பழக்கம் நம்ம எ ஒவ்வொரு நாளும் எப்படி செயல்ப நம்ம உற்சாகமாக இருக்கணும். நான் சோம்பேறித்தனம் இல்லாமல் டயர்டு இல்லாமல் நான் உற்சாகமாக வேலை செய்யணுங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்ம பழக்கம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எந்த வேலையை கொடுத்தாலும் ஈஸியாக செய்வாங்க. அதை வந்து மலப்பு தன்மையே அவங்களுக்கு வரவே வராது. இப்போ டைலரிங் ஒர்க்லேயே ஒரு சிலர்கிட்ட இன்றைக்கி நீங்கள் இப்போ ஒரு சிலர் பத்து ப்ளவுஸ் தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்த்தா எப்படி இவங்க பத்து ப்ளவுஸ் தைப்பாங்க நீங்கள் கேள்வி கேட்பீங்க. எப்படி உங்களாலாம் பத்து தைக்க முடியும்? நமக்கெல்லாம் நம்ம ஒரு ரெண்டு மூணு தைச்சாவே எவ்வளோ பேக் பெயின் வருது, பெயின் இருக்குது, ஈஸியாக சொல்கிறாங்களே பத்து ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்களுடைய பழக்கங்கள் தான் காரணம். நம்ம இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் தினசரி ஒரு நாளைக்கு இப்போ நான் காலையில் எழுந்திரிக்கிறது அஞ்சு மணிக்கு நான் எழுந்திரிச்சிட்டே வரேன்னு வச்சுங்க. அஞ்சு மணிக்கு நான் எழுந்திரிக்கும் பொழுது எனக்கு தினசரி கரெக்டாக அந்த அஞ்சு மணி ஆனால் எனக்கு தூக்கமே வரவே வராது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ தூக்கமே வராது, அதே பழக்கம் எனக்கு வந்துடுது. இதே நீங்கள் ஏழு மணிக்கு தான் நீங்கள் வந்து தினமும் ஏந்திரிக்கிறீங்க. அப்போ அந்த ஏழு மணி ஆனால் தான் உங்களுக்கு விழிப்புங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அஞ்சு மணிக்கு வந்து நம்ம முழிக்க கற்றுக்கணும். நம்ம தூங்கி ஏந்திரிக்க அதையே பழக்கப்படுத்தணும். இப்போ யார் வந்து ஒருத்தர் கண்டினியூவாக அந்த பழக்கம் என்னென்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே தான் வந்து நம்ம கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம உடல் எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எப்படி சுறுசுறுப்பாக தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதே உங்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பழக்க வழக்கம் எல்லாமே மாறிடும். இப்போ எனக்கே நான் ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னா, என்னுடைய நான் கண்டினியூ பண்ணி வச்சிருந்த எல்லா பழக்கமும் மாறும். அப்படி மாறும் பொழுது மறுபடியும் என்னால் அந்த அஞ்சு மணிக்கே, இப்போ எனக்கு உடம்பு எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறது ஒரு ஏழு மணி எட்டு மணி இதே போல் எழுந்திருக்கிறேன். அப்போ நமக்கு ஹெல்த்து நல்லான பிறகும் பார்த்தீங்கன்னா அந்த பழக்கம் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம மீண்டு வந்தாகணும். அதுதான் நம்ம பழக்கம். எப்படி நம்ம எந்த நம்ம உடல் நம்ம உடம்பை வந்து இந்த வேலை செய்யணும்னா நம்ம செய்யணும். நம்ம உடம்பு வந்து நம்ம சொல்கிறத கேட்கணும். அதுதான் மெயினாக வந்து. இப்போ நான் தைக்கணும்னு என் மனசு சொன்னுச்சுன்னா நான் போய் மிஷினில் உட்காந்து தைக்கணும். நம்ம மனசு வச்சா மட்டும்தான் முடியும். நம்ம முயற்சி செஞ்சால் மட்டும்தான் முடியும். அப்போ நம்ம சொல்கிறத நம்ம உடம்பை கேட்க வைக்கணும். அப்படி கேட்க வச்சுட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் எனி டைம் வந்து எந்த டைம் ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணியாக இருந்தாலும் மிஷினில் உட்காந்து நம்ம தைக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் நினைக்கும் போது நம்ம உடம்பு போய் அங்கே வேலை செய்யணும். நம்ம கை கால் போய் அங்கே எனர்ஜியாக வேலை செய்யணும். அந்த அளவுக்கு நம்ம பழக்கத்தை மாற்றணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பழக்கம் மாறணும் அப்படின்னா நம்ம பயிற்சி எடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளாக இப்போ ஒருத்தங்க சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து நான் உட்காந்துருந்து போய் இப்போ நம்ம சமைக்கணும் அப்படின்னா அதுக்கே எனக்கு மலைப்பாக இருக்கும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு நம்ம போய் ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அதுக்கே கூட மலைப்பாக இருக்கும். சரி அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் அது உட்காந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே ஒரு சோம்பேறித்தனம். அதுதான் சோம்பேறித்தனங்கிறது. ஒரு இடத்துல நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா இப்போ ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறோம், நம்ம கொஞ்சம் நேரம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நடக்க சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு மணி நேரம் நடக்கிறதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் ஒரு கண்டினியூவாக பத்து நாள் நடப்போம், அப்புறம் நடக்க மாட்டோம். அதுதான் சோம்பேறித்தனம். அப்போ எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக செய்யணும். தொடர்ச்சியாக செஞ்சால் மட்டும்தான் நம்ம பழக்கம் அப்படிங்கிறது மாறும். நம்ம பழக்கம் அப்படிங்கிறது மாறிடுச்சு அப்படின்னாவே சோம்பேறித்தனம்ங்கிறது நம்மளை விட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடும். அதனால் சோம்பேறித்தனங்கிறது வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பத்து ப்ளவுஸு ஏழு எட்டு ப்ளவுஸ்லாம் தைக்க வேணாம். ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு அதே போல் முயற்சி பண்ணி பண்ணி படிப்படியாக தான் கொண்டுட்டு வர முடியும். ஒரேடியாக நம்ம ஏ ஏழு தைக்கணும் எட்டு தைக்கணும் ரொம்ப வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம தைக்க போனோம் அப்படின்னா சோம்பேறித்தனத்துலேருந்து நம்மளால் மீண்டு வர முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா அந்த டைமை நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்க அப்படின்னா எதனால் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைமை வந்து நமக்கு ரொம்ப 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 நமக்கு நேரம் அப்படிங்கிறது முக்கியம். அப்படின்னா இந்த வருஷம் இருக்கிற எனர்ஜி நமக்கு அடுத்த வருஷம் இருக்காது. அதே அடுத்த வருஷம் இருக்கிற எனர்ஜி அதுக்கும் அடுத்த வருஷம் இருக்காது. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம உடலில் எனர்ஜிங்கிறது நமக்கு ஏஜ் ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்குள்ளே நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சேமிக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அன்றைய நாள் இன்றைய நாள் தினசரி இன்னைக்கு நான் செயல்பட்டே ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு தோழிகளுமே முயற்சி செய்யுங்க. இப்போ நான் வந்து என் நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, நான் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்படி எப்படிலாம் ஈஸியாக இருக்குது, எனக்கு வந்து தைக்கிறப்ப நான் மிஷினில் தைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் ஒரு ஏழு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த டைம் எப்படி பயன்படுத்துவேன் அப்படின்னா சீசன் டைம்லாம் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறேன்னா ஒரு எட்டுக்குள்ளே வீட்டு வேலையிலேருந்து குளிக்கிறதுல எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு நான் ஒரு எட்டு டு பத்துக்குள்ளே ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சிருவேன். நைட்டே கட் பண்ணி வச்சுருவேன் ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ். அப்போ இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே ஒரு பத்துக்குள்ளே இப்போ எட்டு டு பத்துக்குள்ளே ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஒரு மணி நேரம், ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் ரெண்டு மணி நேரத்தில் நம்ம தைச்சே முடிக்கணும். தச்சு ஏன்னா அந்த டைமில் எனக்கு ஆள் இப்போ அதிகம் ஆள் வரமாட்டாங்க. அப்போ நமக்கு எனர்ஜியாக இருக்கும், சோம்பேறித்தனங்கிறது இருக்கவே இருக்காது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், அந்த எட்டு மணிக்கெல்லாம் மிஷினில் உட்காந்து பாருங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த எட்டு எட்டுலேருந்து பத்து வரைக்கும் நமக்கு தூக்கங்கிறது வராது, சோர்வுங்கிறது வராது. கண்டிப்பாக நமக்கு தூக்கம் டயர்டெலாம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மதியம் ஒரு மணி, அது இல்லாத அந்த ஒன்றரை ரெண்டு அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு ஒரு தூக்கம் டயர்டு சோர்வுங்கிறது வரும். காலையில் எப்பயுமே நம்ம வந்து ஹெல்த் வந்து நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். அதே வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வேலையை நான் இப்போ பத்து மணிக்கு மேலே தான் சாப்பிட தொடங்குவேன். ஏன்னா நம்ம ஒரு எட்டு டு பத்துக்குள்ளே நம்ம உடல் எனர்ஜியாக இருக்கும், மிஷினில் உட்காந்துருவோம். அதே சாப்பிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப டயர்டுங்கிறது வந்துடும். ஆனால் ஒரு சிலருக்கு எப்படின்னு தெரில, எனக்கெலாம் வந்து சாப்பிட்டு மிஷினில் உட்காந்தேன் அப்படின்னாவே தூக்கம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும், சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த டைமை கணக்கு பண்ணி பண்ணி நீங்கள் உடல் எனர்ஜி வரப்பெல்லாம் மிஷினில் உட்காந்து தைங்க. எப்பப்பெல்லாம் நீங்கள் சுறுசுறுப்பாக கட்டிங் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக டென்ஷன் இல்லாமல் இருக்கீங்களோ அப்போ போய் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணி வைங்க. இதே போல் நேரத்தை உங்கள் எனர்ஜிக்கு தகுந்தபடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி பண்ணி பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து டைமும் நமக்கு நிறையா மிச்சமாகும். நம்ம எதுவுமே பிளான் பண்ணணும், எந்த வேலையாக இருந்தாலும். நான் இப்போ ரெண்டு ப்ளவுஸ் இன்றைக்கி தைக்கிறேன், இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு பத்துக்குள்ளே நான் அந்த ரெண்டு ப்ளவுஸை தைச்சிட்டேன் அப்படின்னா நான் அந்த தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு சோம்பேறித்தனமாக இருந்து மீண்டு வரீங்க அப்படின்னு வச்சிங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
உங்களால் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தான் தைக்கிறீங்க. இதே நாலு ப்ளவுஸ்லாம் நீங்கள் தைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இன்றைக்கி நான் தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆகிட்டேன், இன்றைக்கி நான் நாலு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், என்னோடய வருமானம் எனக்கு இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நோட்டில் எழுதி வைங்க. அதே அடுத்த நாள் தைங்க. அடுத்த நாள் தைக்கும் பொழுது ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, நான் இன்றைக்கி வந்து இந்த நாள் நான் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், எனக்கு வந்து இன்றைய நாள் இவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி எழுதி வச்சுட்டு வாங்க. அப்படி எழுதி எழுதி வச்சுட்டு அந்த ஒரு மாதம் கழித்து பாருங்கள். அப்போ உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். அப்போ அந்த வருமானத்தை பார்க்கும் பொழுது உங்களை அறியாமல் உங்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ ஒரு எனர்ஜிங்கிறது வரும். நீங்கள் நோட்டில் எழுதி வைக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் இப்போ ஜனவரி மாதம் நம்ம பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம்மா, பிப்ரவரி மாதம் நம்ம பதினஞ்சாயிரம் நமக்கு வருமானம் வந்திருக்கா, இப்படியே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாதத்தில் நம்ம ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சிட்டோம்மா, நம்ம தையல் தொழிலில் இவ்வளோ ஒரு லாபம் இருக்கா, இவ்வளோ ஒரு வருமானம் இருக்கா, அந்த தொழிலில் இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நான் சொல்கிற விஷயத்தை இதே போல் நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுட்டே வாங்களேன். அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தாலும் உங்களுக்குள்ள ஆர்வம் அப்படிங்கிறது தானே வந்துடும். அப்படி உங்களுக்குள்ள அந்த ஆர்வம் வரும் பொழுது, அந்த வருமானத்தை பார்க்கும் பொழுது இன்ட்ரெஸ்ட் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு நமக்கு இவ்வளோ வரும் வருமானம் கிடைக்குதா அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்கு தையல் தொழிலில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வரணுங்க. இப்போ ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தையல் தொழிலில் அங்கே பக்கத்தில் கற்றுக்கிட்டாங்களே, அவங்க வீட்டில் கற்றுருக்காங்க, நீயும் போய் கற்றுக்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கட்டாயப்படுத்தி ஒரு தொழிலை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் எதுவுமே வராது. நமக்குள்ளே உங்களுக்குள்ளேயே ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது வந்தால் மட்டும்தாங்க தையல் மிஷினில் நம்ம அதிக நேரம் தைக்க முடியும், சம்பாதிக்க முடியும். பிறர் கட்டாயத்தால் நீங்கள் மிஷினில் உட்காரு உட்காருன்னு சொன்னாலும் நம்மளால் உட்கார முடியாது. ஒரு சில தோழிகள் கேட்குறீங்க, பவர் மிஷினில் வந்து ஸ்பீடாக தைக்க முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக பவர் மிஷினில் ஸ்பீடாக தைக்கலாங்க. ஏன்னா வந்து பவர் மிஷின் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ ஒரு மொத்தமான துணியாக இருந்தாலும் நல்லா மேடேறும். இதே நார்மலாக ஒரு சின்ன மிஷின் பெடல் மிஷினில் தைக்கிறதுக்கும் பவர் மிஷினுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸ்பீடுங்கிறது கண்டிப்பாக வரும் பொழுது நீங்கள் பவர் மிஷின் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இப்போ இந்த ப்ளவுஸ் தைக்க எனக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் டைம் எடுத்துச்சு. இப்போ நார்மல் ப்ளவுஸ் இருபது நிமிஷம் நான் பவர் மிஷினில் தைக்கிறேன் அப்படின்னா, இப்போ பெடல் மிஷினில் தைக்கிறப்ப நான் காலில் தைக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட டைம் எடுக்கலாம். அதனால் பவர் மிஷின் நீங்கள் தாராளமாக வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு தையல் தொழிலில் இதே எனக்கு வீட்டுக்கு மட்டும் ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக பெடல் மிஷின்லேயே தைச்சிக்கலாம். இதே நான் தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆகணும் சாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பவர் மிஷின் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் கண்டிப்பாக முடியும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வந்து வெற்றி ஆகணும் அப்படின்னா நீங்கள் சோம்பேறித்தனத்திலேருந்து வெளியே வரணும். இனிமேல் நான் சோம்பேறித்தனமாக தைக்காமல் சும்மா உக்காந்துருக்க மாட்டேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி செய்கிறேன், என்னால் கண்டிப்பாக முடியும், இன்னுமே நான் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதியான முடிவு எடுக்கணும். கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெளிவான முடிவு எடுத்தீங்க, எந்த ஒரு மனக்குழப்பம் டென்ஷன் எதுவும் வேணாம், ஒரு தெளிவான முடிவெடுங்க. கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து உங்களால் மீண்டு வர முடியும்.
ஏன் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சோம்பேறித்தனமாக ஒவ்வொரு நாளையும் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு நாளைக்கு தைச்சிக்கலாம், அடுத்த நாள் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தையல் தொழிலையும் சாதிக்க முடியாது. எந்த வேலையும் நம்ம அதிகமாக செய்ய முடியாமல் லைஃப்லேயே ஃபெயிலர் ஆக முடியும். அதனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணனா முடியாதது எதுவும் இல்லை. ஏன்னா வாய்ப்புங்கிறது எல்லா டைம்லேயும் நமக்கு கிடைக்காது. கிடைச்ச வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. அதனால் சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு ஒன்று ஒன்றுமே நம்ம தவற விடுற சூழ்நிலை வந்துடும். அதனால் கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வாங்க. கண்டிப்பாக தையல் தொழிலில் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன மூணு விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பயுமே மனசு மனசில் வந்து மன அழுத்தம் வந்து இருக்கவே கூடாது. ரெண்டாவது பழக்க வழக்கம், நம்ம சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்க ஒவ்வொரு பழக்க வழக்கத்தையும் நம்ம மாற்றி செயல்படணும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கிற கூடிய ஒவ்வொரு நேரத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால் சோம்பேறித்தனத்திலிருந்து வெளியே வர முடியும். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.